CBSE பள்ளிகளில் 3, 5 மற்றும் 8ஆம் வகுப்பில் 33% குறைவாக மதிப்பெண் எடுத்தால் இனி தேர்ச்சி இல்லை. ஆல் பாஸ் கிடையாது என கையெழுத்து கேட்டால் கேள்வி கேளுங்கள் என பெற்றோர்களுக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வேண்டுகோள்.
பிள்ளைகளோட எதிர்காலத்தில் தேசிய கல்விக் கொள்கை விளையாடும் போது தேசிய எதிர்ப்பு குரல்னாச்சும் தெரிவிங்க. நீங்கள் இது எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? என் பிள்ளை அஞ்சாவதுல ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அந்த பிள்ளையோட ஒரு வருஷத்துக்கு படிப்பு என்னாகும், எதிர்காலம் என்னாகும், தயவுசெய்து கேள்வி கேளுங்கள்.
கல்வியின் தரம் உயர வேண்டுமானால் ஆல் பாஸ் தேவையில்லை என மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கருத்து. ஃபெயிலானாலும் மீண்டும் பாஸ் பண்ண 2 மாதம் பயிற்சி அளித்து தேர்வெழுத வைப்பார்கள் என தமிழிசை விளக்கம்.
பரீட்சை வைப்பாங்க. அந்த பரீட்சை வச்சா கூட அவங்க ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா 2 மாசம் அவங்களுக்கு ஸ்பெஷலா சொல்லி கொடுத்து மறுபடியும் அவங்களுக்கு பரீட்சை வைப்பாங்க. அதுல எல்லா குழந்தைங்களும் பாஸ் பண்ணிடுவாங்க.
தமிழ்நாட்டில் தெருநாய்களின் தொல்லையை கட்டுப்படுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு. தெருநாய்களுக்கு கருத்தடை சிகிச்சை மேற்கொள்ள உள்ளாட்சி அமைப்புகளில் 500 பேருக்கு பயிற்சி வழங்கவும் ஆணை. அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்க்கும் கூட்டணி விரைவில் அமையும் என செயற்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசியதாக தகவல். மேலும் சில கட்சிகள் கூட்டணியில் இணையும் எனவும் நம்பிக்கை. விழிஞம் துறைமுக திறப்பு விழா நிகழ்வு பலரின் தூக்கத்தை கலைக்கும். கேரள முதல்வர் பினராயி விஜயன், காங்கிரஸ் MP Sasi Tharoor பங்கேற்ற நிலையில் பிரதமர் மோடி பேச்சு. ஈரோடு மாவட்டம் கடம்பூர் பகுதியில் பெய்த கனமழையால் பெருக்கெடுத்தோடிய காற்றாட்டு வெள்ளம். நீலகிரி மாவட்டம் பரளியாறு சாலையின் குறுக்கே முறிந்து விழுந்த ராட்சத மரத்தால் போக்குவரத்து பாதிப்பு. கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அருகே விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் பைப்புகள் விற்பனை செய்யும் நிலையத்தில் தீ விபத்து. வானுயரத்திற்கு எழுந்த கரும்புகையால் மக்கள் அவதி. நாகையிலிருந்து கடலுக்கு சென்ற மீனவர்கள் மீது இலங்கை கடல் கொள்ளையர்கள் தாக்குதல். தலையில் காயங்களுடன் கரை திரும்பிய நிலையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை. தேமுதிக இளைஞரணி செயலாளர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டதற்கு நல்ல தம்பி எதிர்ப்பு. தேமுதிக உயர்மட்ட குழு உறுப்பினர் பதவியிலிருந்து தன்னை விடுவிக்காவிட்டால் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் விலகுவேன் என எச்சரிக்கை.
ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே நடந்த இரட்டை கொலை தொடர்பாக விசாரிக்க மேலும் 2 தனிப்படைகள் அமைப்பு. தோட்டத்து வீடுகளை கணக்கெடுக்கும் பணியில் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த 250 காவலர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்தியாவிலேயே முதல் முறையாக இரவில் தேசிய நெடுஞ்சாலையில் விமானப்படை விமானங்கள் தரையிறக்கும் ஒத்திகை நடத்தப்பட்டுள்ளது. அது எங்கு நடந்தது விளக்குகிறது இந்த தொகுப்பு.
இந்திய விமானப்படை விமானங்களான ரஃபேல், மிராஜ், சுகோய் என அடுத்தடுத்து அட்டகாசமாய் தரையிறங்குவது ஒன்றும் பிரத்யேக ஓடுபாதை இல்லை. இந்திய சாலைகள் உலகத்தரத்தில் இருக்கின்றன என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் உத்தரப்பிரதேச கங்கா விரைவு தேசிய நெடுஞ்சாலையில்தான். இந்திய சாலைகள் இனி வெறும் சாலைகளாக மட்டுமின்றி போர் மற்றும் அவசர காலங்களின் போது இந்திய விமானப்படை விமானங்கள் தரையிறங்கும் அளவுக்கு பல பயன்பாட்டிற்கு ஏற்றபடி உருவாக்கப்பட்டுள்ளன. லக்னோ ஆக்ரா பூர்வாஞ்சல் விரைவு நெடுஞ்சாலையில் விமானப்படை விமானங்களை தரையிறக்கி இந்திய விமானப்படை ஒத்திகையில் ஈடுபட்டது. இந்த இரண்டு ஒத்திகைகளும் முற்றிலும் பகல் நேரத்திலேயே நடந்தன. இந்த சூழலில் உத்தரப்பிரதேசத்தின் மீரட் நகரில் இருந்து பிரயாக்ராஜ் வரையிலான 594 கிலோமீட்டர் தூரத்தில் கங்கா விரைவு சாலையின் கட்டுமான பணிகள் துரிதமாக நடத்தப்பட்டு வருகின்றன. 12 மாவட்டங்களில் 518 கிராமங்களை இணைக்கும் வகையில் 6 வழி சாலையாக தயாராகும் இந்த அதிவிரைவு சாலை தேவைப்பட்டால் 8 வழி சாலையாகவும் மாற்றவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சாலையில் அதிகபட்சமாக வாகனங்கள் 120 கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளது. 28 மேம்பாலங்கள், 381 சுரங்கப்பாதைகள், 126 சிறு பாலங்கள் இந்த தேசிய நெடுஞ்சாலையில் உள்ளன. 36,230 கோடி ரூபாய் செலவில் இந்த தேசிய நெடுஞ்சாலை கட்டுமான பணிகள் துரித கதியில் நடந்து வருகின்றன. குறிப்பிட்ட இந்த அதிவிரைவு சாலையின் இரண்டு பக்கங்களிலும் 250 CCTV கேமராக்கள் வைக்கப்பட்டு பகல் மற்றும் இரவு நேரங்களில் விமானங்களை இயக்கும் வகையில் அதிநவீன ஓடுதளம் இருக்கிறது. இந்த சூழலில் ஷாஜகான்பூரில் 3.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்திய விமானப்படை விமானங்கள் தரையிறங்கி மீண்டும் பறக்கும் வகையில் ஒத்திகை வெள்ளிக்கிழமை பகலில் நடத்தப்பட்டது. இதுவரை நடந்த அனைத்து தரையிறங்கும் ஒத்திகைகளும் பகலில் நடந்த நிலையில் முதல் முறையாக இந்திய விமானப்படை விமானங்களை கங்கா விரைவு சாலையில் இரவிலும் தரையிறக்கி ஒத்திகை பார்த்தனர். சுகோய் 30, மிராஜ் 2000 விமானங்கள் மற்றும் Mi-17 V5 ஹெலிகாப்டர்கள் இந்த ஒத்திகையில் பங்கேற்றன.
பகல்காம் தீவிரவாத தாக்குதலை அடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவும் நிலையில் விமானப்படை ஒத்திகையை இந்தியா நடத்தியுள்ளது. உள்கட்டமைப்புகளில் வளர்ந்த நாடுகளுக்கு இணையாக வளர்ந்து வரும் இந்தியாவுக்கு கங்கா விரைவு சாலை ஒரு முக்கிய உதாரணம் என்றால் அது மிகையல்ல.
அடுத்த 2 ஆண்டுகளில் கிரியேட்டிவ் எக்கனாமியை ஊக்குவிக்க யூடியூபில் மேலும் முதலீடுகள் செய்யப்படும் என தெரிவித்திருக்கிறார் யூடியூபின் தலைமை செயல் அதிகாரி நீல் மோகன். என்ன காரணம் என விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் லாவண்யா.
மும்பையில நடைபெற்று வரக்கூடிய ஆடியோ விஷுவல் என்டர்டெயின்மெண்ட்கான வேவ்ஸ் அப்படிங்கிற மாநாட்டுல யூடியூபினுடைய CEO Neil மோகன் நிறைய விஷயங்கள் குறித்து தெரிவிச்சிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த 3 ஆண்டுகள்ல யூடியூப் மூலமாக இந்தியர்கள் கிட்டத்தட்ட 21,000 கோடி ரூபாய் அளவுக்கு சம்பாதித்திருக்கிறார்கள் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுவும் இந்தியா வந்து ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கான நாடு அப்படிங்கிறதையும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதனாலதான் அடுத்த 2 ஆண்டுகள்ல யூடியூப்ல மட்டுமே 850 கோடி ரூபாயை இன்வெஸ்ட் பண்ண போறதாகவும் நீல் மோகன் தெரிவிச்சிருக்கிறாரு. குறிப்பா பார்த்தோம்னா இந்தியர்களுடைய கண்டென்ட் வந்து உலக அளவுல பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது அப்படின்னு தெரிவிச்சிருக்கக்கூடிய நீல் மோகன், இன்னொரு சர்வே படி பார்த்தோம்னா 18% கூட்டு பொருளாதார விகிதம் அளவுக்கு 18% ஒவ்வொரு ஆண்டும் யூடியூப் வந்து வளர்ச்சி பெறுது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுலயும் போன வருஷம் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா 10 கோடிக்கும் அதிகமான யூடியூப் சேனல்கள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அதுல 15,000 சேனல்களுக்கு 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இது சென்ற ஆண்டுல மட்டும். கொரோனாவுக்கு அப்புறம் யூடியூப் பெரிய ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் கூட இந்திய வீடியோக்களை மற்ற நாடுகள்ல பார்வையிடுபவர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கிறதுனால மற்ற நாடுகள்ல, இந்தியாவை தவிர்த்து மற்ற நாடுகள்ல மட்டும் 4500 கோடி மணி நேரம் பார்த்திருக்கிறாங்க. மேற்கத்திய நாடுகள்ல 45 பில்லியன் ஹவர்ஸ் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அவ்வளவு நேரம் இந்தியாவுடைய அந்த கண்டென்ட் வீடியோக்களை மட்டுமே அதிகமா பார்க்கறதுக்கு வரவேற்பு இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா உலக தலைவர்களையே வேறு எந்த தலைவர்களுக்கும் இல்லாத வகையில பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அந்த சேனலுக்கு கிட்டத்தட்ட 2 கோடியே 50 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்து அவர் தான் முதலிடத்துல இருக்கிறாரு உலகத்திலேயே அப்படிங்கிறதையும் நீல் மோகன் குறிப்பிட்டிருக்கிறாரு. மற்ற நாடுகள்ல யூடியூப் 100க்கும் மேற்பட்ட நாடுகள்ல இருந்தாலும் கூட 80க்கும் மேற்பட்ட மொழிகளையும் யூடியூப் பார்க்கப்பட்டு வருது. அப்படி இருந்தாலும் இந்தியாவில தான் அதிக பயனாளர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சர்வே மூலமா தெரிய வருது. குறிப்பா பார்த்தோம்னா இந்தியாவில மட்டும் 46 கோடியே 20 லட்சம் பயனாளர்களும், அமெரிக்காவில 23 கோடியே 90 லட்சம் பயனாளர்களும், பிரேசில் நாட்டுல 14 கோடியே 40 லட்சம் பயனாளர்களும், இந்தோனேஷியாவில 13 கோடியே 90 லட்சம் பயனாளர்களும், அதற்கு அடுத்தபடியா மெக்சிகோவில 8 கோடியே 10 லட்சம் பயனாளர்களும் யூடியூபுக்கு இருக்காங்க. இதன் காரணமாகத்தான் யூடியூப்ல அதிகமா இன்வெஸ்ட் பண்றதுக்கு நீல் மோகன் நிறைய பேர் முன் வராங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதுலயும் குறிப்பா யூடியூபோட ஆட் ரெவன்யூஸ்ல 45% தான் அவங்க யூடியூப்ல எடுத்துக்கிறதாவும் 55% அப்படிங்கிற அளவுக்கு இந்தியாவுடைய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு யூடியூப் தர்றதாவும் குறிப்பிட்டிருக்கிறாரு.